இந்த மாதிரி சனி பகவானும் சூரியனும் தொடர்பு கொள்ளும் போது தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுய தொழில் செய்யலாம், இல்லை கவர்மெண்ட் வேலை செய்யலாம், இல்லை எங்கன்னா ஒரு தனியார் கம்பெனி வேலை செய்யலாம், எங்கன்னா வேலை செஞ்சீங்க. ஆனால் தொழிலில் பிரச்சனையை கொடுக்கும். அது பிரச்சனையை கொடுத்து உங்களை வேற அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வேலையை செய்யும், டிப்ரெஷனை கொடுக்கும். கடகம் அப்படின்னா உங்களுக்கு மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிவேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். இப்போ கன்னி அப்படின்னா உங்க முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி ரிஷபத்துல, கடகத்துல, கன்னியில, விருச்சிகத்துல, தனுஷுல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா பாக பிரிவினை தாராளமா பண்ணிக்கலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
இப்போ நிறைய பேர் இந்த IVF ட்ரீட்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்.
ஆமா, இப்போ இதே இடத்துல கேது சம்பந்தப்பட்டாங்கன்னா
பார்த்துச்சுக்க நேர்கள், சரி இது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம், ஓகே இதுல மாற்றம் நடக்காது, அதை நம்ம நடக்கும்போது பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா
சுய ஜாதகம் எனக்கு என்ன நடக்கும், என்னுடைய ஜாதகத்தை நான் இப்போ பிரிச்சு வைக்க போறேன்.
ஆமா
நீங்க சொல்ற மாதிரி விஷயங்கள் எனக்கு என்ன மாதிரி நடக்க போகுது. குறிப்பா நம்ம வந்து சனி பெயர்ச்சியை பத்தி பேசுவோம். நம்ம புத்தாண்டு பலன்களா நம்ம வந்து பேசணும்.
கண்டிப்பா.
முதலாவதாக ஃபர்ஸ்ட் வருஷம் பிறந்த உடனே மார்ச் மாசத்துல நடக்கக்கூடிய மிகப்பெரிய பெயர்ச்சி 2.5 வருஷத்துக்கு அப்புறம் அப்படின்னா சனி பெயர்ச்சி. ஒருத்தருடைய ஜாதகத்துல பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவானை நம்ம சொல்றோம்.
கண்டிப்பா.
இந்த சனி பெயர்ச்சியில என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகுது 12 ராசிகளுக்கும் ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இப்போ சனி பெயர்ச்சி அப்படின்னா எல்லாமே ராசி பலன் தான் பார்ப்பீங்க. இப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி சொல்லி பார்ப்போம்.
ம்
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஏழரை சனியில் யாரும் திருமணம் பண்ணாமல் இல்லை, வீடு கட்டாமல் இல்லை.
ம்
அதே மாதிரி அஷ்டம சனிலையும் யாரும் கல்யாணம் பண்ணாமல் இல்லை, வீடு கட்டாமல் இல்லை, நடக்குது. இது ஏன் நடக்குதுன்னு நம்ம ஒரு கொஸ்டின் வரும். அப்போ இது என்ன காரணம்னா உங்கள் ஜனனகால ஜாதகம் தான் அதை முடிவு பண்ண போகுது. ஏழரை சனியில் என்ன நிகழ்வு நடக்க போகுது, அஷ்டம் சனியில் என்ன நிகழ்வு நடக்க போகுது சொல்கிற முடிவெல்லாம் பண்ண போகிறது என்னன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்னென்ன பிளானட்டோட இந்த சனி பகவான் தொடர்பு கொள்வாரோ அப்போது அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ மீனத்துக்கு போறாரு. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது உங்களுக்கு மீனத்துலேருந்து 3ஆம் பார்வை ரிஷபத்தை பார்ப்பாரு, 7ஆம் பார்வையாக உங்களுக்கு கன்னியை பார்ப்பாரு, 10ஆம் பார்வையாக தனுஷை பார்ப்பாரு. இது ஒரு சாப்டர். அதுக்கப்புறம் இந்த சனி பகவானுக்கு திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது 1 5 9. அப்போது மீனத்திலிருந்து 5ஆம் வீடு கடக வீடு, 9ஆம் வீடு விருச்சக வீடு, சரிங்களா?
விருச்சிக வீடு.
இது இந்த கிரகத்தையும் பார்க்கணும். அப்போது உங்களுக்கு மீனத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சிலேயோ ஒரு கிரகம் இருக்குது, ரிஷபத்திலேயோ கன்னிலேயோ தனுசுலையோ கிரகம் இருக்குது. இப்போ என்னென்ன கிரகம் இருந்தால் என்னென்ன நிகழ்வு நடக்க போகுது, உங்களுக்கு அஷ்டம சனியா இருக்கலாம்.
அடுத்த அந்த கேள்வி, ஏன்னா நீங்க வந்து அழகா நீங்களே அடுத்தடுத்து நேயர்களுக்கான சந்தேகத்தை சொல்றீங்க. நம்ம ஒரு கிரகம் ஒரு கிரகம்னு பேசுறோம்.
ஆமாம் ஆமாம்.
நவ கிரகங்கள் தான் இருக்கு. அதுல சனி பகவானை மெயினா வச்சுதான் நம்ம பேசுறோம். பாக்கி இருக்கிற 8 கிரகங்கள் நீங்க சொல்ற இந்த திரிகோணத்துல, அதாவது மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசு, இந்த இடங்கள்ல இந்த நவ கிரகங்கள்ல முதல்ல சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ நீ பார்க்குற நேயர்கள் வந்து சில பேருக்கு ஜோதிடம் தெரியும், சில பேர் ஜோதிடம் தெரியாது. ஆனால் எல்லார் வீட்லேயும் ஜோசிய புக்கு இருக்கும், ஜாதக கட்டம் புக்கு இருக்கும்.
கண்டிப்பா. ஜாதக கட்டம்,
இப்போ நீங்கள் பார்க்குற நேரில் எடுத்து வச்சுங்க, உங்கள் ஜாதக கட்டத்தை ராசி கட்டம்னு போட்டிருக்கும், அந்த கட்டத்தை எடுத்து வச்சுங்க. நீங்கள் எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்கள் எந்த ராசியும் தேடாதீங்க. உங்களுக்கு அடிப்படை விஷயம் உங்களுக்கு தெரியும். மேஷ ராசி எது, ரிஷப ராசி எது, மிதுன ராசி எதுன்னு தெரியும். உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கூகுளில் போய் பார்த்துங்க. அதை இருந்தாலும் நோட்டை எடுத்து வச்சுங்க. இப்போ மீனத்தில் சனி பகவான் இருக்காரு. இப்போ மீன வீட்டில் உங்களோட பிறந்த காலத்தில் நீங்கள் வந்து 90ல் பிறந்திருக்கலாம், 70ல் பிறந்திருக்கலாம், 2000ல் பிறந்திருக்கலாம், எந்த வருஷம்னா பிறந்திருப்பீங்க.
ஜனன கால ஜாதகத்துல
அப்போது உங்கள் ஜனன காலம் நீங்கள் பிறக்கும் போது மீன வீட்டில் சூரியன் இருக்காரு, ரிஷப வீட்டில் சூரியன் இருக்காரு, கடக வீட்டில் சூரியன் இருக்காரு, கன்னி வீட்டில் சூரியன் இருக்காரு, விருச்சிகத்தில் சூரியன் இருக்காரு, தனுசுல சூரியன் இருக்காரு.
கன்னி.
இப்போ இந்த மாதிரி இங்கெல்லாம் சூரியன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
ம்
இன்னைக்கு எந்த ராசி இருக்கலாம், எந்த லக்னமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தொடர்பு. இந்த மாதிரி சனி பகவானும் சூரியனும் தொடர்பு கொள்ளும் போது தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுய தொழில் செய்யலாம், இல்லை கவர்மெண்ட் வேலை செய்யலாம், இல்லை எங்கன்னா ஒரு தனியார் கம்பெனி வேலை செய்யலாம், எங்கன்னா வேலை செஞ்சீங்க. ஆனால் தொழிலில் பிரச்சனையை கொடுக்கும். அது பிரச்சனையை கொடுத்து உங்களை வேற அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வேலையை செய்யும், டிப்ரெஷனை கொடுக்கும்.
ம்
அப்போ நீங்களே வேலையை விட்டு போயிடுறீங்களா, இல்லை ஓனராக வேலையை விட்டு அனுப்புவாரா, இல்லை உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு வஞ்சகம் பண்ணி வெளியே அனுப்புவாங்களா?
ம் ம் ஓகே.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை தான் அடுத்த 2 வருஷம் சுழலும். அப்போ உங்கள் மண்டை என்ன பண்ணும், உங்கள் மூளை என்ன பண்ணுன்னா, வேற வேலைக்கு போயிடலாமா, இல்லை கம்பெனி மாறிடலாமா, இல்லை தொழில் மாற்றலாமான்னு இந்த சிந்தனை அதிகம் கொடுக்கும்.
ம் ஒரு ஸ்திரமான முடிவு எடுக்க முடியாது.
முடியாது.
அப்படியே.
அடுத்த 2 வருஷம் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் உங்களுக்கு பிரதான பிரச்சனையாகவும் இருக்கும். கூட உங்களுக்கு இந்த கால்சியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
ம்
இது ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி உடல் உறுப்பு மாறும்.
ம்
இப்போ மேஷ ராசி அப்படின்னா உங்களுக்கு பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும்.
ம்
இப்போ கடகம் அப்படின்னா உங்களுக்கு மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடிவேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். இப்போ கன்னி அப்படின்னா உங்க முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் அங்கே சூரியன் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் சம்பந்த பிரச்சனை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மாமனார், தகப்பன், உங்கள் மூத்த குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களால சில மருத்துவ செலவுகள், மனக்கசப்புகள் ஏற்படும்.
ம் ஓகே.
ஓகே, இப்போ இதே இடத்துல சந்திரன் இருக்காரு.
ம்
இப்போ சந்திரன் இருக்கா என்ன நடக்குன்னா, இப்போ நீ ஒரு ஊர் விட்டு ஊர் போகலாம், ஒரு வெளிநாடு.
சார், இப்ப இந்த சூரியன் இருந்தவங்களுக்கு நீங்க ஒரே நெகட்டிவாவே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
நெகட்டிவ்னு நம்ம சொல்றதை விட கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கவனம். ம்
ஏதாவது 1-2 பாசிட்டிவான விஷயம், இது கண்டிப்பா நல்லதா தான் நடக்கும்.
ம் இல்லை, ஏன் நான் இதுல ஏன் பாசிட்டிவ் இல்லை அப்படின்னா, சூரியனும் சனி பகவானும் பகை, தகப்பன் மகன்.
சனியும் சேர்ந்தால், இரண்டும் சேரும் போதும்
ஓகேங்களா? இது எந்த முறையில் பார்த்தாலும் இவங்க ரெண்டும் பகை. இவங்க ரெண்டு பேரும் இணைவது அப்படின்றது பெரிய ஒரு நல்ல விஷயம் கிடையாது.
நல்ல விஷயம்.
ஸோ இதில் நல்ல விஷயம் நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸோ கவனமா இருந்துட்டாலே நல்லது தானா நடக்கும்.
நல்லது, அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு முன்னாடி சொல்கிறாங்க, கவனமாக சொல்கிறோம். அப்போ வேலையில பிரச்சனை வருதா கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. இதுதான் நீங்கள் எடுத்த விதத்தை பொறுத்தா.
ஓகே,
அது வேப்பம்பூ சாப்பிடுங்கன்னா அதில் கசப்பு மட்டும் பார்க்கக்கூடாது, அதில் ஒரு துளி இனிப்பு இருக்குது.
அதுல இனிப்பு இருக்கு.
அப்போது உங்களுக்கு வேலையை பிரச்சனை வரும்னா நீங்கள் விட்டு கொடுத்து போங்கன்னு அர்த்தம்.
சரி.
வேலையில் பிரச்சனை வருதா, ஓனர் திட்டுறாரா, சார் நீ தான் திட்டுறீங்க போங்க சார் பரவாயில்ல. உங்கள் மேனேஜர் திட்டுறாரா, பரவாயில்ல சார் நீ தான் திட்டுறீங்க போங்க. விட்டு கொடுத்து போகும்பொழுது உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது இது.
ம்.
அவ்வளோதான் விஷயம்.
இப்ப அதே இடத்துல நீங்க குறிப்பிட்ட அதே இடத்துல சந்திரன் இருக்கு.
அப்போ சந்திரன் அப்படி ஒரு உங்களுக்கு என்னன்னா டிராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போது புது புது விஷயங்களை நீங்கள் நோக்கி பயணம், இப்போ வெளியூர் போகணும் முயற்சி பண்ணுறீங்க, உங்கள் கம்பெனியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, இதெல்லாம் இந்த சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும். இது உங்களுக்கு ஏழரை சனியாக இருப்பாங்க. இப்போ மீன வீட்டில் சனி இருக்கணும், ஏழரை சனி, இப்போ அதை பற்றி கவலைப்படாதீங்க. அப்போது ஒரு பயணத்தை கொடுக்கும், உங்களுடைய அடுத்த லெவலுக்கு என்ன பண்ணலான்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்போ ஒரு இடத்துல உங்களை உட்கார விடாது, சுற்றிட்டே இருக்க வைக்கும் உங்களை, எங்கன்னா போகணும் வரணுன்ற மாதிரி. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் தான் ஜோதிடம் கற்றுக்கலாமா, டைலரிங் கற்றுக்கலாமா, இல்லை கம்ப்யூட்டர் கற்றுக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் போகும். இல்லைன்னா ஃபுட்டு சம்மந்தப்பட்ட வீடியோ போடலாமா, இல்லைன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் போய் நம்ம பாப்புலர் ஆகலாமா, இந்த மாதிரிலாம் சிந்தனை செஞ்சு வைக்கும். புரியுது உங்களுக்கு? அப்போ இந்த மீடியா சம்மந்தப்பட்ட விஷயம் எண்ணங்கள் போகும், டைலரிங் கிளாஸ் கற்றுக்கலாமான்னு எண்ணங்கள் போகும், சமையல் சம்மந்தப்பட்ட வீடியோ போடலாம்னு எண்ணங்கள் போகும். ஒரு இடத்துல உட்கார விடா நம்மள, அப்படியே சுற்றிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
இதுதான் பண்ணும். இது சந்திரன் இருக்கும்போது.
இது வந்து சந்திரன் இருக்கும்போது நீங்க குறிப்பிட்ட இடங்கள்ல.
ஆமாம், இப்போ டிராவல் சில பேர் வந்து இது கேட்பாங்க, டிரான்ஸ்ஃபர் கேட்பாங்க.
ம்.
இவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். ம்.
இது
இவங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு.
இவங்களுக்கு ஒன்றும் கவனம், பெரிய கவனங்களும் ஒன்றும் தேவையில்லை உங்களுக்கு. இவங்களை ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணும் உங்களுக்கு.
ஸோ ஆக்டிவாவே இருப்பாங்க, அதனால பெருசா இல்லை, பண்ற விஷயத்துல கவனமா இருந்தா போதும்.
ஆமாம் ஆமாம், சுறுசுறுப்பாக இருப்பாங்க நீ சொன்ன மாதிரி. ஏன்னா சனி பகவான் மந்தன், சந்திரனோடது டிராவல் பண்ணுவார், சுறுசுறுப்பாக இருப்பார்.
ம். ஆமா ஆமா.
ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி பார்த்து போப்பா, பார்த்து போனால் அப்போ முதுவை தட்டி ஊற்றினே இருப்பார் உங்களை. வேகனா ஓடாத பார்த்து போ விழுந்துருவேன், வேகனா ஓடாத பார்த்து போ விழுந்துருவேன் அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
ஏன்னா சந்திரன் வந்து யாரும் பகை கிடையாது, எல்லாரையும் அனுசரிச்சு, தாய் இதில் அவங்க தாய்க்கு யாருன்னா பகை இருப்பாங்களா?
கண்டிப்பா. ஆமா. இல்லை.
எல்லாரும் அனுசரித்து போகிற குணம். அதனால சந்திரனுக்கும் இதுக்கும் பெரிய விஷயம் கிடையாது. இதை புணர்வும் கூட சொல்லுவாங்க. ஒன்றும் பிரச்சனை பெருசாக ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. ஆமாம்.
சரி, இங்க செவ்வாய் இருக்கு ஒருத்தருக்கு.
இப்போ செவ்வாய் இல்லைன்னா இப்போ உங்கள் குடும்பத்தில் பாகப்பிரிவினை பண்ணணும், சரிங்களா?
ம்.
அண்ணன் தம்பி உள்ள பாகப்பிரிவினை நடக்கும், இந்த நேரத்தில் நடக்கும். இப்போ உங்களுக்கு நான் சொன்ன இடத்துல இப்போ மீனத்துலேயோ கடகத்துலேயோ கன்னிலேயோ விருச்சிகத்துலேயோ தனுசுலேயோ உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா உங்கள் குடும்பத்தில் பாகப்பிரிவினை தாராளமாக பண்ணிக்கலாம்.
ம். ரிஷபத்தையும் எடுத்துக்கணும் இல்லையா நம்ம?
ஆமாம், ரிஷபத்தில் எடுத்துக்கலாம்.
ம்.
சரி, அப்போ இந்த ராசிகள்லாம் செவ்வாய் பகவான் இருக்கும்போது நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் ரிஷபத்தில் கடகத்தில் கன்னியில் விருச்சிகத்தில் தனுஷில் செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா பாக பிரிவினை தாராளமாக பண்ணிக்கலாம்.
இருக்குங்கன்னா ஆமா, செவ்வாய். ம்.
ஓகேங்களா? சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் உங்களுக்குள்ள, உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கலாம், இல்லை உங்கள் அக்கம்மா வீட்டால் இருக்கலாம், ஏதோ சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்.
ஓகே.
சொத்து வாங்கி கொடுக்கும் சில பேருக்கு, இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வரும். அதே மாதிரி விபத்துக்கள் அதிகம் ஏற்படும் இந்த காம்பினேஷன் அப்படின்றது. அப்போ நீங்கள் வண்டியில் போகும்போதோ பாத்ரூமில் குளிக்க போகும்போதோ உங்கள் படிக்கட்டில் இறங்கும் போதோ கவனமாக இருக்கணும் அடுத்த 2 வருஷத்துக்கு. ஸோ ஒரு கை கால் சம்மந்தப்பட்ட முறிவுகள் ஏற்படுத்துறது, இல்லை சுளுக்கு ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயம்லாம் கொடுக்கும். இப்போ விவசாய லேண்டு வாங்க ஆசைப்படுறவங்களாம் இந்த மாதிரி இணைவு வரும்போது உங்களுக்கு விவசாய லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயம் ஈடுபடும் போது உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்ன்றது பெரிய லேண்டு, விவசாய லேண்டு செவ்வாய் குறிப்பார். புதன் அப்படின்றது லே அவுட்டு, காலு கிரவுண்டு ஆறு கிரவுண்டு.
ம்.
அப்போது உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட லேண்டு வாங்கினா நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
இல்லை மெயின் கான்செப்ட் ஆனால் உங்களுக்கு விபத்து, பாகப்பிரிவினை, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒன்று தீர்வு கொடுக்கும். இது பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனை உருவாக்கி கொடுக்கும்.
ம்.
ஆல்ரெடி பிரச்சனை போயிருந்தா முடிச்சு கொடுத்துரும், அவ்வளோதான்.
முடிச்சிரும்.
இது விபத்து கொஞ்சம் நடக்கும், அது கவனமாக இருந்தாங்க.
ஓகே. இதே இடத்துல குரு இருக்கு ஒருத்தருக்கு.
குரு, இப்போ குரு இருக்கா அப்படின்னா நீங்கள் சுயமாக ஒரு இப்போ எப்படின்னா இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேர் பல நாளாக குழந்தை இல்லாமல் இருந்திருக்கும், இல்லை வேற சம்மந்தப்பட்ட விஷயம் குழந்தை எதிர்பார்க்கலாமான ஒரு ஐடியா இருக்கும்.
ம் ம்
இவங்கெல்லாம் அந்த குழந்தை சம்மந்த விஷயங்களை எதிர்பார்க்கும். இப்போ டெபாசிட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா வைப்பாங்க. இப்போ குரு அப்படின்ற ஒரு பெரும் பணம், இப்போ ஒரு இடத்துல டெபாசிட் பண்ணுறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த குருவை என்கேவி சிஸ்டத்தில் என்ன பண்ணுவாங்க, டாக்குமெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பத்திரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அவங்களுக்கு வரும்.
ம்
அப்போ நீங்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது நீங்கள் ஒப்பந்தம் போடுவீங்க, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள நீங்கள் ஒப்பந்தம் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக போடணும்.
ஓகே.
அப்போ இந்த ஒப்பந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பிரச்சனை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் கையெழுத்து போடும்போது இப்போ தான் மாற்றி கையெழுத்துலாம் போடுவீங்க. ஒரு நாளாக கரெக்டாக கையெழுத்து போட்டு வந்துருப்பீங்க, கரெக்டாக உங்களை என்ட்ரி ஆவார், குரு சம்மந்தப்படுவார். இப்போ எங்கே குருனா மீன வீடு, ரிஷப வீடு, கடக வீடு, கன்னி வீடு, விருச்சிக வீடு, தனுசு வீடு, இங்கெல்லாம் குரு இருக்கும்போது கையெழுத்தை மாற்றி போட்டுருவீங்க. அப்போது இந்த கையெழுத்து போடும்போதோ ஒப்பந்தம் பண்ணும்போதோ அந்த மாதிரி விஷயங்களில் உங்கள் வீட்டு பத்திரம், கார் பத்திரம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம் கவனமாக இருந்தால் போதும். குழந்தைக்காக எதிர்பார்க்குறவங்க சில விஷயம் நடக்கும். ஏற்கனவே கர்ப்பஸ்தியாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க. இது எப்படின்னா ஒரு சிக்கலையும் பண்ணுவது, மற்றபடி சுகப்பிரசவம் வந்துடும், பயப்படுதால.
ம் ம் ஓகே. இப்போ நிறைய பேர் இந்த IVF ட்ரீட்மெண்ட்டுக்காக எதிர்பார்த்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்.
ஆமாம், இப்போ இதே இடத்துல கேது சம்மந்தப்பட்டாருன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு ஐவிஎஃப் பண்ணலாம்.
ஓகே, அந்த மாதிரி.
ஆமாம், இப்போ குரு சம்மந்தப்பட்டு சனி சம்மந்தப்பட்டு கேதுவும் சம்மந்தப்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயத்தை எதிர்பார்த்தாங்கன்னா அது சக்ஸஸ் கொடுக்கும். அது இப்போ நான் சொன்னதுல அந்த 6 கட்டம், இந்த 6 கட்டில் கேது சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு இது ஈடுபடும் போது 100% பலன்
நிச்சயமாக. இப்போ நம்ம குருவை பத்தி ஆமா ஆமா. இப்ப இந்த 6 கட்டத்துல குருவை தாண்டி இப்ப நம்ம பேசின கிரகங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னா இந்த சம்பவங்கள் எல்லாமே நடக்கும்.
கலந்து கலந்து நடக்கும். இது நவதானியங்கள் தானே. இப்போ நவதானியத்தை தனித்தனியாக சமைச்சு சாப்பிட்றது எப்படி இருக்குது, எல்லாத்தையும் ஒன்றா சமைச்சு சாப்பிட்டா இது அதே பலன் தான், கூட்டு பலனாக நடக்கும்.
நிச்சயமா. ஆமா,
ஸோ எந்த கிரகத்தில் ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணுறாரோ, இப்போ ஒரு கிரகத்துக்கு பின்னால் ஒரு கிரகம் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா,
இப்போ பூராட்டத்தில் ஒரு கிரகம் இருக்கும், உத்திராட்டத்தில் ஒரு கிரகம் இருக்கும், ரேவதியில் ஒரு கிரகம் இருக்கும்.
ரேவதியில.
அப்போ எந்த கிரகத்து மேலே எந்த கிரகம் இருக்குதோ சனி பகவான் எப்படி ட்ராவல் பண்ணுறோ அந்த சம்பவத்தெல்லாம் நிகழ்த்தினே போவார்.
ஸோ இதே மாதிரி தான். அதாவது இப்போ மீனத்துலேருந்து பார்க்கும் பொழுது ரிஷபத்துல என்ன கிரகம் இருக்கோ ஃபர்ஸ்ட் அங்கிருந்து என்ன கிரகம் வந்து அங்க வந்து ரோகிணியில உட்காந்துருக்கு, எந்த கிரகத்துல அது உட்காந்துருக்கோ அதனுடைய டிராவல் அப்படியே ஸ்டார்ட் ஆகும், அந்த பலன்கள் வரும்.
அதே மாதிரி தான் வரிசை தான்,
எந்த கிரகம் இருக்கு.
அப்படியே ஒன் பை ஒன் ஆகணும். இப்போ வரிசை தான், யார் முன்னாடி இருக்கிறாலோ அவங்கள பார்ப்பார் அவர். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் லாரியில் லாரி வந்து நீங்கள் ஸ்கூட்டர் ஓட்டுன்னு போகிறீங்க, அப்போ முன்னாடி லைட் அடிக்கும்.
ம்
அப்போ இந்த லைட்டு ஒளி எது மேலே ஃபஸ்ட்டு படுது? இப்போ ஒரு மரத்து மேலே படும், அதுக்கு அடுத்து பின்னால் வீடு இருக்கும், அந்த வீட்டு மேலே படும்.
ம்
அதே மாதிரி தான் இதெல்லாமே ஒளிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ஓலிகள்.
அப்போது எந்த கிரகத்து மேலே ஃபஸ்ட்டு அதனோட தாக்கம் ஏற்படுதோ அது சம்மந்தப்பட்ட நெகட்டிவ் பாசிட்டிவ்ன்ற வேலை செய்யுது.
அடுத்ததாக புதன் இருக்கு இதே இடங்கள்ல.
ஓகே, இதே இடத்துல புதன் ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, வீடு வாங்க முடியாமல் இருக்கும், ஒரு லோனு எதிர்பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே நடக்கும் உங்களுக்கு.
ம்
அப்போது வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வீடு வாங்கிக்கலாம். பங்கு சந்தையில் இப்போ தான் நம்மளை கொண்டு போக உள்ளார.
அப்போ பங்கு சந்தை போடணுமா போடுங்க. சீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ இன்வால்வ் பண்ண வைக்கும்.
நிறைய பேர் சீட்டு போடுறதுக்குன்ற எண்ணங்கள் வரும்.
ஆமாம், இப்போ தான் இந்த பேர் மாற்றம் பண்ணுவாங்க.
ம்.
நியூமராலஜி பார்த்து பேர் மாற்றிடலாமான்ற இதெல்லாம் இவங்க தான் இப்போ தான் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த சைன் மாத்திரம் தெரியுங்களா, கையெழுத்து மாற்றி பார்ப்போம், தலையெழுத்து மாறுவாங்க.
ம். ம்.
இவங்களாம் இப்போ தான் இந்த பெயர் மாற்றம், கையெழுத்து மாற்றம்லாம் எதிர்பார்ப்பாங்க.
ம்.
காலி நிலம், அதாவது ஒரு காலு கிரவுண்ட் நம்ம ஊர் எல்லையில் வாங்கணும்.
ம்.
பெரும்பாலும் இவங்க எங்கன்னா இவங்க இருக்கிற இடத்துலேருந்து வடக்குலையும் மேற்குலையும் இடம் அமையும்.
ஓகே.
இவங்க இருக்கிற இடத்துலேருந்து வடக்கு சார்ந்த இடத்துலையும் அவங்களுக்கு வடக்கு சார்ந்த இடத்துலையும் மேற்கு சார்ந்த இடத்துலையும் இவங்களை வீடு அமையும் முயற்சி பண்ணும்போது.
யார் முயற்சி எடுத்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த இடத்துல அமையும்.
ஸோ இதுக்கு அந்த தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணும்போது 100% இந்த 2 வருஷத்துல அவங்க இடம் வாங்கிடுவாங்க.
ம். ஓகே.
ஒரு கிளையில ஒரு கால் கிரவுண்ட் இடம் என் பேரில் இருக்கும் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி புதுசாக டெபாசிட் பண்ணுவாங்க.
ஓகே.
தன்னோட மகள் பேர்லேயோ மகன் பேர்லேயோ தான் பேர்லேயோ போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு பாண்டு போடுறது, இல்லை ரொம்ப லாங் டேர்ம் பாண்டு போடுறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அதில். அதே மாதிரி ஸ்கூல் மாற்றணும் எதிர்பார்ப்பாங்க தெரியுங்களா?
பொதுவாக புதனை வந்து இப்ப அதான் கேட்க வந்தேன். ஏன்னா புதனை வந்து படிப்புக்கான ஒரு கிரகம் நம்ம குறிப்பிடுவோம்.
ஆமாம், அதான் இப்போ பிள்ளைங்க நிறைய பேர் இருப்பாங்க, ஸ்கூல் மாற்றணும் நினைப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து மாற்றுவாங்க அது.
ஓகே.
இப்போ உங்கள் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன கட்டத்தில் இந்த மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், தனுசுல எங்கெல்லாம் புதன் இருக்குதோ ஸ்கூல் மாற்றணும் எதிர்பார்க்கலாம், அவங்களுக்கு அதை ஈஸியாக அமைஞ்சிரும்.
ம். ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் அமையும்.
சரி, இதே இடத்துல சுக்கிரன் இருக்காங்க.
ஓகே, சுக்கிரன். இந்த சுக்கிரனும் சனியும் அப்படி ஒரு நட்பு கிரகம். ஓகேங்களா? அப்போ சுக்கிரனுக்கு உண்டான என்னென்ன விஷயங்கள், இப்போ நிறைய பேர் வீடு கட்டுன்னு எதிர்பார்ப்பாங்க. இடம் இருக்கும், ஆனால் வீடு கட்ட முடியாமல் இருக்கும். அவங்க வீடு கட்டுவாங்க. இப்போ காலேஜ் பசங்க இருப்பானுங்க, லவ் பண்ணு, இப்போ தான் லவ் பண்ணுவானுங்க.
ம்.
ஓகேங்களா? இப்போ அவங்க வண்டி வாங்கணும், இப்போ ராயல் என்ஃபீல்டு வாங்கணும், இப்போ வாங்குவானுங்க. அப்போ இந்த காரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு கட்டுற விஷயங்கள், ஏற்கனவே கட்டின வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுற விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். இன்னும் சில பேருக்கு கன்சீவ் ஆவாங்க, இந்த சீமந்தம் பண்ணுற அமைப்பு கொடுக்கும்.
ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீட்டுக்கு தேவையான லக்ஸுரி ஐட்டங்கள் அதெல்லாம் வாங்கி போடுவாங்க.
ம்.
லக்ஸுரி ஐட்டம் என்னென்ன என்னென்ன உள்ள வருமோ எல்லாமே வாங்கி போடுவாங்க. இப்போ திருமணத்துக்காக காத்திருப்பாங்க. 90 கிட்ஸாக இருக்கலாம், 2K கிட்ஸாக இருக்கலாம், 70 கிட்ஸாக கூட இருக்கலாம். அவங்களுக்குலாம் இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்க்கணும்னா கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
இப்போ இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எதிர்பார்க்குறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு ஒரே ஒரு பொங்கல் மட்டும் போட்டு யாருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்க்கலோ அவர் பேரில் மட்டும் அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ம். ஓகே.
அப்போ சுக்கிரன் இந்த கிரகம் இந்த வீட்டிலலாம் இருக்கிறவங்களுக்குலாம் திருமணத்தை காத்து இருக்கிறவங்களாம் ரெடியாக வச்சிருங்க.
இருக்காங்கன்னா.
அப்போ சுப செலவு சுப விரயத்தை பண்ணும்.
ம்.
இது எந்த ராசி எந்த லக்னம் பிரச்சனை கிடையாது. அப்போ சுப விரயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நான் திருமணம் பார்த்து பார்த்து என் பையனை வெறுத்து போயிட்டேன், என் பொண்ணு வெறுத்து போயிட்டேன், கவலையே படாதீங்க, போங்க உங்கள் மாரியம்மன் கோயிலில் போய் பொங்கல் வைங்க, அந்த அம்மா பேர்லையோ அந்த பையன் பேர்லையோ அர்ச்சனை பண்ணுங்க.
ம்.
இந்த இடத்துல சுக்கிரன் இருந்தா, எல்லாரும் கிடையாது, நான் சொன்ன இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா கண்டிப்பாக நீ முயற்சி பண்ணும்போது 90% உங்களுக்கு பலனை கொடுக்கும்.
ம். ம். சுக்கிரன் இருந்தா. ம்.
வீடு கட்ட முடியலன்னு ட்ரை பண்ணே இருப்பீங்க, கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க, அதுக்கான அஸ்தி வரும், கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏதோ ஒரு விதத்துல கிடைச்சிரும், பணம் கிடைச்சு கண்டிப்பா செய்வாங்க. இதே இடத்துல ராகு.
ஆமாம், இப்போ இந்த ராகு இருக்கும்போது என்ன பண்ணால் ஒரு பெரிய தொழிலதிபர் இருப்பார், அவருக்கு இப்போ தான் பெரிய ட்ராபேக் கொடுக்கும்.
ம்.
இதில் பெரிய மைனஸ் இந்த சனி ராகு சம்மந்தப்படும் போதும் செவ்வாய் சூரியன் சம்மந்தப்படும் போதெல்லாம் இந்த நெகட்டிவ் தான் அதிகம் நடக்கும். அப்போ என்னன்னா, இப்போ மிகப்பெரிய முதலாளிகள்லாம் இருப்பாங்க, அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு பல முறை அதை சிந்திச்சு யோசனை பண்ணி, ஆனால் பண்ண வைக்கும், நம்மளை சிக்க வைக்கும் கிரகங்கள். நம்ம என்னதான் திறமையாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சிக்கலை கொடுக்கும். அப்போ யாரெல்லாம் தொழில் அதிபராக இருக்கிறீங்க, யாரெல்லாம் முதலாளியாக இருக்கலாம், அவங்களாம் 100% கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது.
ஓகே.
ஓகேங்களா? இந்த ராகு இருக்கும் மட்டும் இது மட்டும் தான் பெரிய மைனஸ் உங்களுக்கு. இப்போ வெளிநாடு போகிறோம் முயற்சி பண்ணோம் ரொம்ப நாளாக, நான் அப்ராடு போகணும், யூரோப் போகணும், எங்கன்னா போங்க, இப்போ முயற்சி பண்ணுங்க.
ம்.
அப்போது இந்த மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு 70% கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ கூட உங்களுக்கு இந்த சனி ராகு சம்மந்தப்பட்டு 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசை நடந்ததுன்னா ஒன்று வெளிநாடு முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகும், இல்லைன்னா வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துல மீட் பண்ணுவீங்க.
ஓகே. ஏதோ ஒரு விதத்துல இந்த கோர்ட் கேஸ் பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க.
அப்போ இதில் மட்டும் கவனமாக இருக்கணும், சந்திச்சிருவீங்க. இல்லை தொழிலில் பெரிய லாஸ் கொடுத்துரும்.
ஓகே.
அப்போ இந்த கொஞ்ச நாள் என்ன பண்ணுங்க, உங்க குடும்ப உறுப்பினர் பேரில் மாற்றி வச்சு பண்ணுங்க. ஆனால் இது பண்ணக்கூடாது, ஏன்னா முதலாளின்றவர் ஆக்டிவாக இருக்கணும்.
ம். ஆமா.
இப்போ நீங்கள் பேரை உங்கள் பேரில் மாற்றி வச்சுட்டு நான் முதலாளி சொன்னால் வேலை ஆகாது. அப்போ என்னுடைய அந்த டின்னு நம்பருக்கு மாதிரி எல்லாம் மாற்றினா வேலை செய்யும்.
ஆமா.
இது ஒரு முயற்சி வேணால் பண்ணி பாருங்க.
ம்.
ஸோ ராகு இருக்கிறவங்க முதலாளிகள் முக்கியமாக கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
வெளிநாடு போகணும் முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வேலைகள் அது நடத்தி கொடுக்கும். அது ஆமாம் ஆமாம்.
இதே இடங்கள்ல கேது.
இப்போதான் தத்துவம் பேசுவார். இவ்வளோ நாளாக லாஜிக் பேசணும் பாரு, என்ன சொல்றாரு, ஆடம்பர வார்த்தைலாம் பேசியிருப்பாரு, நான் அப்படி பண்ணிவிடுவேன் இப்படி பண்ணிவிடுவேன்னு.
ம்.
உள்ள என்ட்ரி ஆனவனிய தத்துவமாக கொட்டுவார்.
ம்.
இவர் தான் உலகத்தில் கண்ணதாசன் மாதிரியும் என்ன சொல்லுவாங்க, இவருக்கு இப்படிதான் ஞானம் வந்து தெரியாது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட சொற்பொழிவு பண்ணுவார், போறவனை கூட்டு வச்சு அட்வைஸ் பண்ணுவார், சித்தர் வழிபாடாக தேடுவார், தாடி வளர்த்துப்பார், அறிவை வளர்த்துப்பார். ஸோ இது ஒரு நல்ல இணைவு, தப்பு கிடையாது.
ம். ம்.
கேது சனி இணைவுன்றது பெருசாக நல்லா இருக்கும். ஆன்மீகத்தில் அவங்களை கொண்டு போயிடும்.
ம்.
எவன்லாம் சாமி இல்லைன்னு சொன்னானோ அவன்லாம் போய் உட்காந்துருவான். இதில் முக்கியமாக சித்தர் வழிபாடை கொண்டு வந்துருங்கள, ஏதோ ஒரு சித்தரை, அவங்களுக்கு என்ன சித்தரை பிடிக்குமோ சித்தரை கொண்டு போயிடும், படிச்சிடும்.
ம். ம்.
தாடி போய் அழக ஆரம்பிச்சிருவான் ஆட்டோமேட்டிக்காக. இவ்வளோ நாளாக தாடிலாம் நீட்டாக இருந்திருப்பான், உள்ளே வந்தோடனே தாடி வளர்த்துப்பான் அவனை அறியாமலே.
ம். ம்.
பேசமெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 வயசு பையன் 60 வயசு கிழவன் மாதிரி பேசுவான், ரொம்ப அனுபவசாலி மாதிரி பேசுவான்.
ஓகே. ம்.
ஒரு 10 வயசு பையனே பார்த்தீங்கன்னா மெச்சூராக பேசுவான்.
ம்.
இதெல்லாம் அந்த நாட்டில் வரும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம் வரும். அதே மாதிரி ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயம் ஈடுபடுத்தும்.
ஓகே. இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் தானா வர ஆரம்பிச்சு.
டைலிங்ஸ் தானாக வந்துடுவாமா. அடுத்த 2 வருஷத்துல இதுதான் போவாங்க அவங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயம் நல்ல விஷயம் தான்.
ம்.
இதில் பெரிய நெகட்டிவ்ன்றது பெருசாக ஒன்றும் கிடையாது இல்லை. ஸோ இந்த மாதிரி உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் நம்ம சொன்ன கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலும் பிரச்சனை கிடையாது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இதே இடங்கள்ல சனியே உட்கார்ந்துருக்கு அவங்களுக்கு.
புதிய தொழில் அமைச்சு கொடுக்கும்.
சனி சனியை பாக்குறதுங்கிற மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி.
அதான் சனி சனியை பார்க்குறது அப்படின்றது உங்களுக்கு புதிய தொழில் அமைச்சு கொடுக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது இது பண்ணி கொடுக்கும். ஆல்ரெடி உங்கள் இப்போ உங்கள் வீட்டில் ஒரு கேஸ் நடந்துன்னு இருக்கும். இப்போ ஒரு 10 வருஷமா 15 வருஷமா ஒரு கேஸ் நடக்குதுன்னா இப்போ கேஸை முடிச்சு கொடுத்துருவாரு, உங்களுக்கு சாதகமாக முடிச்சு கொடுப்பாரு.
ம்.
ஓகேங்களா? அப்போ பழைய கேஸை முடிச்சு கொடுத்துருவாரு. புதுசாக தொழில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துவார், லாபத்தை கொடுப்பாரு உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணுன்னா, இந்த தனுசு வீட்டில் மட்டும் சனி பகவானோ செவ்வாயோ இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ஒரு கெட்ட சம்பவம் நடக்கும். இது மட்டும் நடக்கும். மற்றபடி சனியை பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் சம்பந்த விஷயம் கண்டிப்பாக நல்லது பண்ணும்.
நிச்சயம்.
பழைய வழக்குகள் உங்களுக்கு முடிவு வரும். ஒரு 18 வருஷமாக கேஸ் நடக்குது சார், ஒரு 10 வருஷமாக கேஸ் நடக்குது சார்னா இப்போ வர சனி பகவான் உங்களுக்கு முடிச்சு கொடுப்பாரு இந்த விஷயத்த.
ம் கண்டிப்பாக.
பயப்பட தேவையில்லை உங்களுக்கு. ம்
ஏன்னா இப்ப நீங்க வந்து ஒரு கலவை மாதிரி எல்லா இடங்களையும் கரெக்டா குறிப்பிட்டு இந்தந்த இடத்துல இருந்தா எப்படி இருக்கும். அப்ப பாக்கி பார்த்துட்டு இருக்க நேர்கள், அதாவது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம், எங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்?
ம் ம் நம்மளுக்கு என்ன சொன்னால் இந்த ராசி பலன் மேலே ஒரு ஈடுபாடு இருக்குது மக்களுக்கு, தப்பு கிடையாது. பொதுவாக இப்போ நான் சொன்ன இந்த கட்டத்து மேலே உங்கள் ஜனனகால கட்டங்கள் இருக்கும்போது 90% பலன் நடக்கும்.
அவங்களுக்கு தான் மெயின் இம்பாக்ட் இருக்கும்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்க ராசி பலன் அப்படின்னு கேட்கும்போது என்னன்னா, இப்போ மேஷ ராசின்னு எடுத்தீங்கன்னா
ம் அதாவது இது ராசி பலன் மாதிரி இல்ல, பாக்கி கட்டங்கள்ல நீங்க சொன்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த சனியினுடைய பார்வையினால அந்தந்த இடங்கள்ல என்ன மாதிரி இம்பாக்ட் இருக்கும்?
ஓ பெருசாக பாதிப்பு இருக்காது.
ஓகே.
இப்போ என்னன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ்கிரீம் இருக்குது, நீங்கள் நினச்சி சாப்பிடுவீங்களா?
இல்ல,
சாப்பாடு இருக்குது, எப்போ சாப்பிடுவீங்க? அவ்வளோதான்.
பசிச்சாதான் சார்.
கிரகங்கள் இருக்கும், பட் அது வேல்யூ கிடையாது. அவங்க அப்படியே இருப்பாங்க.
ஓகே, இந்த இடங்கள் தான் முக்கியமா இம்பாக்ட்.
முக்கியம். சனி பகவானே இந்த கிரகத்தை தான் இயக்குவார்.
இவங்க தான் ஜாக்கிரதையா இருக்கும். ம்
அதனால தான் சனி பகவானை 2 வருஷம் வச்சிருக்காரு. அவர் மந்தன் சொல்லியதுன்னா அவர் சோம்பேறியா உட்கார்ந்த கிரகங்களாம் ஆக்டிவேட் பண்ணுவார்.
ம் ம் ம்
இப்போ குருவும் இது சம்மந்தப்படும் போது அடுத்து குரு பேச்சுல சொல்லுவோம். அப்போ இது ரெண்டும் சேர்த்து சொல்லும்போது இன்னும் உங்களுக்கு நிறைய பூஸ்ட் வரும் உங்களுக்கு.
நிச்சயமா. அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வேற இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அடுத்த வருடம் வந்து 3 பெரிய பெயர்ச்சிகள் வந்து காத்துட்டு இருக்கு அடுத்தடுத்து.
ஆமாம்
March, April, April end, May first வீக்லயே வந்து இந்த 3 மாசத்துல வந்து பெரிய மாற்றங்கள், இதுக்கப்புறம் நடக்க போற நிகழ்வுகள் தான் வந்து மாற்றங்களை பெருசா கொடுக்கும் அப்படின்னு நம்புவோம் நம்ம. உங்களோட டச் ஃபைனலா எப்பவுமே வந்து பார்த்துட்டு இருக்க நேர்கள், உங்க பக்கத்துல நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் வச்சிருப்பீங்க, உங்க வீட்டுல இந்த மாதிரி விஷயங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா கருத்துக்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல பதிவிடுவாங்க. ஆமா சார், ஏன்னா பழைய பதிவுல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு குடிக்கிற தண்ணி பாட்டில் உங்க பக்கத்துல இருப்பீங்க, விண்டோ பக்கத்துல உட்காந்து இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ஆமா சார் நாங்க அங்கதான் இருக்கோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க எந்த இடத்துல இருந்து பார்ப்பாங்க?
ஆமாம். இந்த பதிவு பாத்திரமும் மேக்சிமம் தொழில் மாற்றத்தை தான் எதிர்பார்ப்பாங்க.
ம்
தன்னுடைய வேலை மாற்றம் அதிகபட்சம் இங்கே தொழில் சம்பந்த விஷயம் தான் மனசில் ஓடும். இந்த தொழில் சரியில்லை, வேறு தொழில் பண்ணலாமா, இந்த கம்பெனி சரியில்லை, வேறு கம்பெனி போகலாமா, இது சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் மேக்சிமம் ஓடும்.
ம்
ரெண்டாவது, இந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சிக்கல் இருக்கும், அதுக்கு உண்டான நிவர்த்தி கிடைக்கும், அதுக்குண்டான வழிகள் கிடைக்கும்.
ம் அவங்க தான் இதை பார்ப்பாங்களே.
ஆமாம், மேக்சிமம் அவங்க கண்ணில் தான் படும். ஃபஸ்ட்டு அவங்க தான் பார்ப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் நாள் கடந்து பார்க்கறதெல்லாம் நமக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறது இந்த விஷயங்கள். அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும், இடம் வாங்குற விஷயங்களும், குடும்பத்தில் இடம் சம்மந்த பிரச்சனை உள்ளவர்களும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் அதிகமாக இது உங்களுக்கு போகும் இந்த காலகட்டத்தில்.
ஸோ இறுதியா அந்த பதிவிற்கு முன்னாடி ஒரு பிரபல நடிகர் வந்து இந்த வருடத்தோட துவக்கத்துல வந்து சொன்னாரு, டிசம்பர் மாசம் ஒரு பேரழிவு இருக்கு, கிட்டத்தட்ட எல்லாம் அழிஞ்சே போயிடுங்கிற மாதிரி ஒரு பதிவு சொல்லியிருந்தாரு. அதுவும் நிறைய பேர் லட்சங்கள் வியூஸ் போய் நிறைய பேர் பார்த்திருந்தாங்க. நீங்க வந்து இதை இல்லை அப்படிங்கிற மாதிரி மறுத்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. இதை பத்தின கருத்து
ஆமாம், இப்போ என்னன்னா உங்களுக்கு இலங்கை வந்து கடல்ல முழுங்கும் சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியா ரொம்ப போயிருந்தது.
சொல்லியிருந்தாருங்க. ஆமா,
நானும் ஆரம்பத்துல என்னோட முகநூலில் போட்டிருக்கேன், இலங்கைக்கு அப்படி ஒரு சம்பவம் இப்போதைக்கு இல்லை.
நடக்காது.
இலங்கைக்கு பிரச்சனைகள், அதாவது அவர் குறிப்பிடுற அழிவு அப்படின்ற சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்காது.
கண்டிப்பா இல்லை.
நான் என்னோட முகநூலாக இருக்கட்டும் மற்ற விஷயங்கள் நண்பர்களாக சொல்கிறேன், 2025 ஜனவரி மாதம் இலங்கை மக்கள் புத்தாண்டை கொண்டாடுவாங்க, அதாவது ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுவார்கள்.
கொண்டாடுவாங்க.
எதுவும் அவங்களுக்கு பிரச்சனை வராது. ஆனால் இந்த சனி பகவான் மீன வீட்டுக்கு போகும்போது இலங்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? ஆல்ரெடி அரசியல் மாற்றம் ஏற்பட்டுச்சு. அவங்களோட பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க, அதெல்லாம் ரீஃப்ரெஷ் ஆகும். இதுக்கு Australia, India, England, America support பண்ணும். அப்போ இலங்கை யாரு, ஒரு சின்ன நாடுன்னு சொன்ன நாடெல்லாம் ஒரு அடுத்த படிக்கு போவாங்க அவங்க. கண்டிப்பாக இலங்கை முழுகாது, அப்படி ஒரு பிரளயம் ஏற்படாது கண்டிப்பாக.
நிச்சயமாக ஏற்படாது.
2025 ஜனவரி மாதம் நம்ம இலங்கை வாழ் மக்கள் நமக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து கண்டிப்பாக சொல்லுவாங்க.
கண்டிப்பா இவ்வளோ கான்பிடண்டா அழகா சொல்லியிருக்கீங்க. பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பிரயோஜனமான தேவையான பதிவாக தான் இருந்தது. நேர்களே, உங்களுக்கு இதை மட்டும் இல்லை, ஜோதிடம் சார்ந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து இவர்கிட்ட நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கான என்ன ப்ரெடிக்ஷன்ஸ் நீங்க வேணுமோ அவர்கிட்ட எடுத்துக்கலாம். அவருடைய ஆலோசனை வந்து நிச்சயமா எளிமையானதாகவும் அதே மாதிரி உங்களுக்கு பயனுள்ளதாகவும் எப்படி அடுத்த கட்டம் உங்க லைஃப்பை கொண்டு போறதுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி இவர் நிறைய பேருக்கு ஆலோசனை சொல்லிட்டு வராரு. அருமையான பதிவு கொடுத்ததற்கு நன்றி சார்.
வணக்கம் அனைவருக்கும். முருகன் சொன்னீங்க.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.